அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம என்ன பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாள கவுண்டரில் இருக்க சுத்தம் பெண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் சங்கவி, படிப்பு பிஎம்ஆர்ஐடி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி ஒன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் ஏழு இருபத்தி நாலு ஏஎம், கிழமை ஞாயிறு, ராசி மேசம், நட்சத்திரம் அசுவினி, லக்னம் கும்பம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. அப்பா பேர் சண்முகராஜா, அம்மா பேர் லோகாம்பாள். இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் கூர குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி பரமத்தி வேலூர். சொத்துபுரம், சொந்த வீடு, தோட்டம் பத்து ஏக்கர் இருக்குது, ஃப்ளாட் ரெண்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சுபர்ணா, படிப்பு பிஇசி முடிச்சிருக்காங்க. யூபிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் ஒன்று இருபத்தி ஏழு பிஎம், கிழமை புதன், ராசி மிதுனம், நட்சத்திரம் மிருகசீரிடம், லக்னம் மீனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. அம்மா பேர் சசிகலாவதி, அப்பா பேர் சண்முக சுந்தரம். இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் தூரன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு. சொத்து விவரம் ஒரு ஏக்கர் தோட்டம், சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, கவர்மெண்ட்டில் ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் ஐடி ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் விஷ்ணுபிரியா, படிப்பு எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் அஞ்சு அஞ்சு பிஎம், கிழமை திங்கள், ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ரெண்டு பேர். அப்பா பேர் மணி, அம்மா பேர் சரஸ்வதி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் செல்லன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி பெருந்துறை. சொத்துபுரம் பூமி ஐந்து ஏக்கர், சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் இனியா, படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. எக்ஸ்போர்ட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் நாற்பத்தி நாலாயிரம். பிறந்த தேதி பதினைந்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் நாலு ஏஎம், கிழமை வெள்ளி, ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க. அப்பா பேர் காளியண்ணன், அம்மா பேர் பூங்கோதை. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் சேரன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி நாமக்கல். சொத்துபுரம் தோட்டம் பன்னெண்டு ஏக்கர், வீடு, கோழிப்பண்ணை, மொத்த சொத்து மதிப்பு ரெண்டு கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஐடி ஃபீல்டில் இருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கலையரசி, படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் இருபத்தி ஐந்தாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் எட்டு பதினைந்து பிஎம், கிழமை வியாழன், ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் மீனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. அப்பா பேர் நடராஜ், அம்மா பேர் அம்சவேணி. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் முழுக்காதன் குலத்தை சேர்ந்தவங்க.
முகவரி உடுமலைப்பேட்டை. சொத்துபுரம் சொந்த வீடு. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் ஐடி ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சௌமியா. படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. சென்ட்ரல் பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் தொண்ணூறாயிரம். பிறந்த தேதி பதினொன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. நேரம் எட்டு முப்பத்தி ஆறு பிஎம். கிழமை வெள்ளி. ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் தனுசு. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் சதாசிவம், அம்மா பேர் பூங்கொடி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் செல்லன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு. சொத்துபுரம் நாலு ஏக்கர் சைட் பூமி. ஃபேமிலி இன்கம் ஐம்பதாயிரம், வே வாடகை அறுபதாயிரம், மொத்த சொத்து மதிப்பு ஏழு கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஈக்குவல் ஸ்டேட்டஸ் இருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சத்யரூபா. படிப்பு எம்எஸ்சி எஃப்டிஎம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதிமூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. நேரம் பன்னெண்டு ஐம்பத்தி ஆறு பிஎம். கிழமை வியாழன். ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் சக்திவேல், அம்மா பேர் கவிதா. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் பொருள் தந்த குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கரூர். சொத்துபுரம் தோட்டம் ரெண்டரை ஏக்கர், காடு, சொந்த வீடு, மொத்த சொத்து மதிப்பு ஏழு கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடி ஃபீல்டு இருக்கிற மாதிரியும் ஓன் பிஸ்னஸ் பண்ணுற மணமகனாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சந்தியா. படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி ஆறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. நேரம் பதினொன்று இருபத்தி ரெண்டு ஏஎம். கிழமை வெள்ளி. ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தாங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் கோபாலகிருஷ்ணன், அம்மா பேர் தேவகி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் பனங்காட குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்துபுரம் சொந்த வீடு, பூமி பத்து ஏக்கர், மொத்த சொத்து மதிப்பு ஐம்பது கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் ஓன் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரியும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சௌமியா. படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி எட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. நேரம் ஆறு இருபத்தி ஏழு ஏஎம். கிழமை ஞாயிறு. ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க ட்வின்ஸ் ஒருத்தங்க. அப்பா பேர் துரைசாமி, அம்மா பேர் கண்ணம்மாள். இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் செம்பூத்தான் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி ராசிபுரம். சொத்துபுரம் தோட்டம் ஆறு ஏக்கர், ஃப்ளாட் ரெண்டு, மொத்தம் ஆறு கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் சாஃப்ட்வேரில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் காயத்ரி. படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. நேரம் ஒன்று முப்பத்தி ஏழு பிஎம். கிழமை வெள்ளி. ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் துலாம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தாங்க தம்பி ஒருத்தங்க, அக்கா ஒருத்தங்க. அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் பூபதி, அம்மா பேர் நீலவேணி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் விளையன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு. சொத்துபுரம் மூணு ஏக்கர் தோட்டம், சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா பிஸ்னஸில் இருக்கிற மாதிரியும் நல்ல ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம்.
மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடை பயனடைவாங்க. நன்றி.